Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியனுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லாமல் இங்கே கதிர் தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக அங்கே வெளியூர் வரைக்கும் போகிறாரு. இங்கே ராஜி, மீனா, செந்தில்னு இந்த விஷயம் யாருக்குமே தெரிய வேண்டாம், கதிர் அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து எப்படியாவது அப்பா கிட்ட பேசி சமாளிக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே கோமதி மீனா கிட்ட, என்ன மீனா, கதிர் இன்னும் வீட்டுக்கு வரலையே, இங்கே ராஜி கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனானா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனா, நான் வேற ஓட்டவாயி, செந்தில் இந்த விஷயத்த ராஜி கிட்ட சொல்லாதன்னு சொல்லியும் நான் ராஜி கிட்ட சொல்லிட்டேன், இப்போ அத்தை வேற திருவி திருவி கேட்குறாங்க, நான் எதுவும் உளறிடவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு, இல்லத்த கதிர் எங்கே போயிருக்காருன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் வேணும்னா ராஜியை கூப்பிட்டு கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. ஆனால் கதிர் இன்னும் இவ்வளோ நேரமாகியும் வரவே இல்லையே அப்படின்னு இங்கே கோமதி தேடிக்கிட்டே இருக்க, இங்கே இதை பார்த்த பாண்டியன், என்ன கோமதி, உன் பையன் கதிர் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு லேட்டாக வருவான், அவனுக்காக நீ என்ன சாப்பிடாம இருக்க போறியா, சாப்பிட்டு வந்து படு கோமதி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோமதி ரொம்ப பதட்டமா, என் பையன் கதிர் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் சாப்பிடவே செய்வேன் அப்படின்னு கதிர் வருகைக்காக ரொம்பவே காத்துட்ருக்காங்க. இதை பார்த்த ராஜி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. பாவம் அத்தை, கதிர் வருவான்னு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கதிர் அவன் ஃப்ரெண்டு கூட போகலையே, வெளியூருக்கு வேலை விஷயமால போயிருக்கான், பேசாம அத்தை கிட்ட இந்த உண்மையை சொல்லிட வேண்டிதான் அப்படின்னு நினைச்ச ராஜி மெதுவா கோமதி கிட்ட போயிட்டு, அத்தை இன்னைக்கு கதிர் வரமாட்டான் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. ராஜி இப்படி சொன்னதை கேட்ட கோமதி, ஏ ராஜி என்னடி சொல்ற, என் பையன் கதிர் வீட்டுக்கு வரமாட்டானா, அப்ப அவன் எங்கடி போயிருக்கான், உனக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்க, உடனே ராஜி கோமதி கிட்ட ரொம்ப சோகமா, நான் எவ்வளவோ சொன்னேன் த, லீவ்ல ரெஸ்ட் எடு, வெளியில போய் வேலை பார்க்க வேண்டான்னு, இங்க வெளியூருக்கு உங்க பையன் ஆக்டிவ் டிரைவராக போயிருக்கான் அத்தை, இந்த விஷயம் வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாது அப்படின்னு ராஜி சொல்ல, இதை கேட்டு கோமதி ரொம்பவே கண் கலங்கிக்கிட்டு, என்னது என் பையன் டிரைவராக வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்கானா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏ ராஜி, இந்த உண்மை உனக்கு தெரிஞ்சிருக்குல்ல, அப்போ அவன் வெளியில கிளம்புறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் போக வேண்டான்னு அவனை தடுத்து வீட்லேயே இருக்க வச்சிருப்பேனே, இப்போ பாரு உனக்காக அவன் வேலை செய்யறேன்னு அஞ்சு நாளும் பார்ட் டைம் வேலை பார்க்குறான், லீவ்ல கூட பிள்ளை வீட்டில இருந்து ரெஸ்ட் எடுக்காம இப்படி வெளியூர் வேலைக்கெல்லாம் போறானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கலங்குறாங்க கோமதி. அப்புறம் ராஜி, அத்தை நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு போய் படுங்கத்த, அதான் கதிர் வரமாட்டான்னு தெரிஞ்சு போச்சுல்ல, நாளைக்கு வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாவே கதிர் வந்துருவான், நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க. உடனே கோமதி, என்ன ராஜி பேசுற, என் பையன் கதிர் படிக்கிறது மட்டும் இல்லாம வேலை செஞ்சு சம்பாதிச்சே ஆகணும்னு இப்படி கண்முழிச்சு வேலை பார்த்து அவன் கஷ்டப்படுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சாப்பிடணும்னு எப்படிடி தோணும், எனக்கு இன்னைக்கு தூக்கமே வராது, கதிர் வீட்டுக்கு வந்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க கோமதி. இங்க கோமதியோட கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்ட ராஜி, நான் கதிர்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், நீ இப்படி ஆக்டிவ் டிரைவரா வே வெளியூருக்கெல்லாம் போக வேண்டாம், நீ பார்க்குற பார்ட் டைம் வேலையே போதும்னு சொன்னேன், என்னை புரிஞ்சுக்காம வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லாம இந்த கதிர் இப்படி வேலைக்கு போனா இப்போ பாவம் கோமதி அத்தை சாப்பிடாம நைட்டெல்லாம் தூங்க மாட்டேன்னு வேற சொல்லிட்டு போறாங்க. அத்தையே இவ்வளோ வேதனைப்படுறாங்க, இங்க கதிர் வெளியூர் வேலைக்கு போயிருக்காருன்ற விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சா வேற என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியலையே அப்படின்னு ஒரு பக்கம் ராஜிக்கு ரொம்பவே பயமா இருக்குது. இங்க கோமதி நைட்டெல்லாம் தூங்காம கதிரை பத்தி யோசனை பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க திடீர்னு எந்திரிச்சு பார்த்த பாண்டியன், என்ன கோமதி உனக்கு தூக்கம் வரலையா? எவ்வளோ நேரம் தான் இப்படியே உட்காந்துட்டு இருப்ப, என்ன உன் பையன் கதிரை பத்தி யோசிக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கோமதி அழுதுகிட்டே, வேற என்னங்க கதிரை பத்தி தான் ஒரே நினப்பா இருக்கு. இங்க சரவணனும் கை நிறைய சம்பாதிக்கிறான், இப்ப கல்யாணம் முடிஞ்சு நல்ல சந்தோஷமா இருக்கான். நம்ம செந்தில் வெளியில போய் வேலை பார்க்கலனாலும் நம்ம கடையில உங்களுக்கு துணையா வேலை பார்க்கறான். இங்க மீனா கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனா கதிரை பாத்தீங்களா, படிக்கிற வயசுல ஒழுங்கா படிக்காம இங்க பார்ட் டைம் வேலைக்கு போறேன்னு சொன்னான். இப்ப ரெண்டு நாள் லீவ் இருக்கு, என் பையன் கதிர் நல்லா ரெஸ்ட் எடுப்பான்னு பார்த்தா அவன் வெளியூர் வேலைக்கு போயிருக்கானாங்க அப்படின்னு பாண்டியன் கிட்ட அழுதுகிட்டே உளறிடுறாங்க கோமதி. உடனே பாண்டியன், என்ன கோமதி சொல்ற, இங்க கதிர் வீட்டில் உள்ள யார்கிட்டயும் சொல்லாம வெளியூர் வேலைக்கு போயிருக்கானா, இது என்ன பழக்கம் அவனுக்கு? ஏற்கனவே பார்ட் டைம் வேலைக்கே போக வேண்டாம்னு நான் சொல்லிட்டு இருக்கும்போது அவன் எதுக்காக இப்படி வெளியூருக்குலாம் வேலைக்கு போயிட்டு இருக்கான்? வர வர இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாம போச்சு அப்படின்னு உடனே கத்த ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். அது மட்டும் இல்லாம இந்த ராஜி பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய விஷயமும் தெரிஞ்சிருக்கு, இவ்வளோ நேரம் வீட்டில் யார்கிட்டயும் சொல்லாம இருந்திருக்கா பாரு இந்த ராஜி பிள்ளை. இந்த கதிர் செய்யற விஷயம் நமக்கு தெரியக்கூடாதுன்னு இந்த ராஜியும் கதிரும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க போல. வர வர இந்த வீட்டில் எனக்கு யாரும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே கோமதி, என்னங்க பேசுறீங்க, ராஜி எவ்வளவோ கதிரை வெளியூருக்கு போக வேண்டாம்னு தடுத்திருக்கா, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கா, அதை மீறி தாங்க அவன் வேலைக்கு போயிருக்கான். பாவம் கதிர், உங்களுக்கு பணம் கொடுக்கணும், இங்கே அவங்க ரெண்டு பேரோட படிப்புக்கும் பணம் தேவைன்றதுக்காக தான் இவ்வளோ வேலையும் செஞ்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன், நீ தூங்கு கோமதி, அதான் யார்கிட்டையும் சொல்லாமல் யாருக்குமே தெரியாமல் துரை வெளியூர் வேலைக்கெல்லாம் போயிருக்காருல்ல, திரும்பி வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், அவன் வரட்டும், அவன் வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே என்ன ஏதுன்னு பேசி ஒரு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா தான் இனி கதிர் வீட்டுக்குள்ள காலை வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இங்க கோமதி, வேண்டாங்க, ஏற்கனவே ஒரு முறை பெரிய பிரச்சனை வந்து நீங்க கதிரை கை வாங்கிட்டீங்க, மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்காதீங்க, பாவம் கதிர் வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு வருவான், நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா அவன் மனசு ரொம்பவே வேதனைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாண்டியன், போதும் கோமதி நிப்பாட்டு, நீ இப்படி உன் பையன் கதிருக்கு எப்ப பார்த்தாலும் சப்போர்ட் பண்ண போய் தான் அவன் என்னை எதிர்த்து பேசி அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கான். உன் பையன் கதிர் அவன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரட்டும், அப்புறம் நான் அவனை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறாரு பாண்டியன். காலையில சீக்கிரமாவே எந்திரிச்ச கோமதி ராஜியை கூப்பிட்டு, நான் வேற உங்க மாமா கிட்ட கதிர் அங்க வெளியூர் வேலைக்கு போயிருக்கான்னு உளறிட்டேன்டி, பாவம் கதிர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க அப்பா என்னெல்லாம் பேச போறாரோ தெரியல, கதிர்க்கு கால் பண்ணி பார்த்தேன் ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க கோமதி. உடனே மீனா, என்னத்தை நீங்க இந்த விஷயம் எனக்கும் ஏற்கனவே தெரியும். ஆனால் கதிர் வேலைக்கு போயிருக்கான்ற விஷயத்த உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் மாமா கிட்ட போட்டு கொடுத்துருவீங்கன்னு தான் நான் சொல்லாமல் இருந்தேன். நான் நினச்சது சரியா போச்சு. பாவம் கதிர் தம்பி வீட்டுக்கு வந்த உடனே அன்னைக்கு மாதிரியே மாமா கோவப்பட போறாரு. இதுக்கு காரணம் நீங்க தான் அத்தை. நீங்க தான் கதிரை முதல்ல போட்டு கொடுத்துருக்கீங்க. வர வர தங்கமயில் அக்கா மாதிரியே நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்க அத்தை அப்படின்னு சொல்றாங்க மீனா. உடனே கோமதி, என்ன மீனா இப்படியெல்லாம் பேசுற? நான் என்ன அந்த மயிலு மாதிரியா? என் பையன் மேல உள்ள அக்கறையில தாண்டி தெரியாம வாயை உளறி சொல்லிட்டேன். வேற ஒன்றும் இல்லடி மீனா, எப்படியாவது பிரச்சனை வராம நான் தான் சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. இன்னொரு பக்கம் கதிர் அங்க வெளியூர் வேலைக்கெல்லாம் போயிட்டு நல்ல டிரைவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வராரு. இங்க வாசல்ல நின்றுட்டு இருந்த பாண்டியன் கதிர் அங்க வரதை பார்த்த உடனே, டேய் கதிரு எங்கடா போயிட்டு வர அப்படின்னு கேட்கிறாரு. உடனே கதிர் எந்த பதிலும் சொல்லாம, அப்பா கடைக்கு கிளம்பியிருப்பாருன்னு நினைச்சு சந்தோஷமா வந்தேன், இங்கே வாசல்லே நிக்க வச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இல்லப்பா ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு பொய் சொல்ல, என்கிட்டயே நீ பொய் சொல்றியா? நீ வெளியூர் வேலைக்கு தானடா போயிட்டு வர, அதை இன்னும் எத்தனை நாள் தான் மறைக்கலான்னு பாக்குற அப்படின்னு கோவப்பட்டுட்டு கதிர்கிட்ட இதுக்கு மேல என்ன ஏதுன்னு கூட கேட்காம வாசல்ல வச்சே கோவத்துல இருந்த பாண்டியன் கதிர் மேல கை வைக்கிறாரு. பலார்னு ஒண்ணு வைக்கிறாரு. பாண்டியனோட சத்தம் கேட்டு வீட்டுல உள்ள எல்லாருமே அங்க வெளியில போய் பார்க்க, இங்க பாண்டியன் பண்ண வேலையை பார்த்த உடனே கோமதி அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? வேலை முடிச்சு வந்த பையனை நீங்க உள்ள கூப்பிடாம இப்படி வெளியில நின்று பேசிட்டு இருக்கீங்க. பாவம் கதிர், இன்னைக்கு இப்படி கை வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டு அழுகுறாங்க கோமதி. இங்க பாண்டியன் உடனே, வேற என்ன கோமதி பண்ண சொல்ற, எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டா என்னை ஏமாத்துற மாதிரி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு பொய் சொல்லிட்டு இருக்கான். வேலைக்கு தான் போறேன்னு தைரியமா சொல்ல வேண்டியதானே? அதான் என் பேச்சை மீறி துரை பெரிய வெளியூர் வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சாச்சே, இவ்வளோ தைரியமா உள்ளவன் எதுக்காக என் முன்னாடி பொய் சொல்லணும்? அதான் ஒன்று வச்சேன் அவனுக்கு. என் கதிரு, அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன்ல பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், வேணும்னா கடையில் வந்து நில்லுன்னு. அதெல்லாம் மீறி பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டு இருக்க, இங்கே பைக்கும் இல்லை சைக்கிளில் வேற போய் ஃபுட் டெலிவரியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, போனா போதுன்னு பார்த்தா இப்போ எங்ககிட்ட சொல்லாமல் நீ வெளியூர் வரைக்கும் வேலைக்கு போகிறதுக்கு உனக்கு எவ்வளோடா தைரியம் இருக்குன்னு சொல்லி ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே ராஜி, மாமா அக்கம் பக்கத்தில் எல்லாருமே பார்க்குறாங்க மாமா, நீங்கள் எது பேசணும்னாலும் கதிரை உள்ளே கூப்பிட்டு வச்சு பேசுங்க மாமா அப்படின்னு அழுகுறாங்க. உடனே பாண்டியன், அட விடுப்பா ராஜி, உள்ள வச்சு எவ்வளவோ அவனுக்கு அட்வைஸ் பண்ணியாச்சு, என் அறிவுரையை அவன் கேட்குற மாதிரியே தெரியல, நாலு பேர் பார்க்கட்டும், நாலு பேர் முன்னாடி நல்லா ரெண்டு வாங்க வாங்கினாவாது உங்க கதிருக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். என்னம்மா இவன்லாம் காலேஜில் போய் படிக்கிறான், பெத்தவங்களுக்கு மதிப்பு தரக்கூடாது, உண்மையை மறைக்கணும்னு தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களா? இவன் இப்பவே சம்பாதிக்கணும், இவன் பணத்தை கொண்டு வந்து என் கையில கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இத்தனை வருஷமா அவனை படிக்க வைக்கிறேனா, இல்லை இவனை இப்படி ஆளாக்கி விட்டுருக்கனா அப்படின்னு சொல்லி பாண்டியன் ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாரு. சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவன் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு நல்ல படிப்பெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நல்ல வேலைக்கு போக வேண்டியதானே, அது என்னம்மா பார்ட் டைம் வேலைக்கு போய் கண் முழிச்சு வேலை பார்த்து உடம்பெல்லாம் கெடுத்துக்கிட்டு இப்படி தான் சம்பாதிக்கணுமா? படிக்க வேண்டிய வயசுல படிக்காம பெத்தவங்க பேச்சை மீறி போய் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, கல்யாணம் தனக்கு ஒரு சுமையா இருக்குன்னு நினைச்சு அப்புறம் அதுக்காக வேலைக்கு போக வேண்டியது.
இவன் செஞ்ச இந்த கல்யாணத்தால இன்னும் எல்லாரும் முன்னாடியும் நான் தலை குனிஞ்சி அவமானப்பட்டு தாம்மா ராஜி நிற்கிறேன். இதில் உங்க அப்பாவும் சித்தப்பாவும் நான் தான் திட்டம் போட்டு கொடுத்து கதிரை உன்னை கல்யாணம் பண்ண வச்சேன்னு வேற வாய் கூசாம பேசுறாங்க. ஓ நகை பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் கதிரை உன்னை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணானும் பேசிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே தாங்கிட்டு தானே நான் இருக்கேன். இது எல்லாத்துக்குமே ஒரு பதில் கொடுக்கணும்னா இவன் நல்லா படித்து பெரிய வேலைக்கு போகணும் தான் நான் ஆசைப்படுறேன். ஆனால் என் பேச்சை மீறி இவன் இப்படி சுயமாக முடிவெடுக்கிறதுலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என் பேச்சை கேட்டு இருக்கிறதா இருந்தா கதிரை உள்ள வர சொல்லு, இல்லைன்னா அப்படியே எங்கேயாவது போகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ராஜி, என்ன மாமா பேசுறீங்க? கதிர் வீட்டை விட்டு வெளியில போகிறதா இருந்தா நானும் தானே மாமா போகணும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இப்படி வாசல்ல வச்சே கதிர் வீட்டுக்கு வந்த உடனே உள்ள விடாம பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காரு பாண்டியன். அந்த சமயம் மில்லுல இருந்து வந்த முத்துவேலும் சக்திவேலும் இது எல்லாத்தையுமே பார்த்து ஓரமா நின்று கை தட்டி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க சக்திவேல் பாண்டியன் கிட்ட, என்ன பாண்டியா உன் பையனை வீட்டுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்றியா? என்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னாங்களோ அன்னைக்கே நீ சேர்த்துக்காம வீட்டை விட்டு வெளியில அனுப்பியிருந்தா எங்க அருமை என்னன்னு அந்த ராஜி புரிஞ்சிருப்பா. அப்புறம் சக்திவேல் ராஜி கிட்ட, எங்க குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு போனல, இப்ப பாத்தியா நீயும் கதிரும் நடு ரோட்ல வந்து நிக்க போறீங்க. அங்க பாண்டியன் உங்களை வெளியில அனுப்ப போறான், எங்க போறதுன்னு தெரியாம தவிச்சு போய் நிக்க போற. ஓட்ட சைக்கிள்ல பார்ட் டைம் வேலைக்கு போறவன் தான் வேணும்னு எங்களை எல்லாரையுமே வேண்டான்னு ஒதுக்கிட்டு போனல, நீ இதுக்கு மேலேயும் நல்லா அனுபவிக்க போற ராஜி. இப்பயும் சொல்றேன், பணம் நகைக்கு ஆசைப்பட்டு தான் கதிர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டானே தவிர்த்து வேற ஒன்றும் இல்லை. நம்ம சொத்தை அடையிறதுக்காக இது எல்லாமே இந்த பாண்டியன் போடுற திட்டத்தில் ஒன்று தான். அதை என்னைக்கு புரிஞ்சுக்கிறியோ அன்னைக்கு கண்டிப்பாக எங்களை தேடி வீட்டுக்கு வந்துருவ ராஜி அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு சக்திவேல். இப்படி சக்திவேல் சொன்னதை கேட்டு ராஜி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. பாவம் கதிர், ஏற்கனவே பாண்டியன் மாமா வெளியில நிற்க வச்சு அவமானப்படுத்துறாருன்னா அங்கேருந்து நம்ம சித்தப்பா வேற இப்படி தேவையில்லாம கதிரை பத்தி பேசுறாரே அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க ராஜி. இப்படி சக்திவேல் பேச பேச ரொம்பவே கோவமான பாண்டியன் இங்க கதிரை பார்த்து, பாத்தியாடா கதிரு, நீ எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கல, எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லி இங்க கதிரை வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு பாண்டியன். பாவம் கதிரு எதுவுமே பேச முடியாம உண்மையவும் சொல்ல முடியாம கோமதிக்காக பாண்டியன் பேசுறதையும் பாண்டியன் செய்யறதையும் ரொம்பவே கண்ணீரோட தாங்கிக்கிறாரு கதிர். இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத ராஜி, இன்னும் எத்தனை நாள் தான் உண்மையை மறைக்கிறது, உண்மை தெரிஞ்சா எங்க சித்தப்பாவோட வாய் அடைக்கலாமே அப்படின்னுட்டு இங்க எங்க சித்தப்பா பேசின பேச்சால பாண்டியன் மாமா இன்னும் கோவப்பட்டு கதிர் மேல தன்னுடைய கோவத்தை காட்டிட்டு இருக்காரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு ராஜி ரொம்ப கோவமா தன்னுடைய வீட்டை பார்த்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க கோமதி, ஏ ராஜி எங்கடி போற, தேவையில்லாம பிரச்சனை எதுவும் பண்ணிடாத, வா ராஜி அப்படின்னு கூப்பிடுறாங்க. இருங்கத்த, எங்க சித்தப்பா கிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்கு, நான் எங்க வீட்டுக்கு போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா தன்னுடைய வீட்டுக்கு போறாங்க ராஜி. இங்க ராஜி வீட்டுக்குள்ள வரதை பார்த்து முத்துவேலும் சக்திவேலும் ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு, என்ன ராஜி அங்க பாண்டியன் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டானா, எங்க போறதுன்னு தெரியாம இங்க வந்து நிக்கிறியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. இப்படி சக்திவேல் சொன்னதை கேட்டு அப்பத்தா மட்டும் இல்லாம ராஜியோட சித்தி அம்மானு எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியில பாக்குறாங்க. அங்க வீட்டுக்கு போன ராஜி, நான் எதுக்கு சித்தப்பா என் புருஷன் வீட்டை விட்டுட்டு இங்க வரணும், உங்களுக்கு நல்ல ஒரு பாடம் புகட்டணுன்றதுக்காக தான் நான் வீடேறி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி யாரும் என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பவும் இல்லை, அப்படி அனுப்பவும் மாட்டாங்க. ஏன்னா பாண்டியன் மாமா வீட்டில் நான் ஒரு மகாராணி மாதிரி இருக்கேன். அப்படி இருக்கும்போது என்ன எதுக்கு வீட்டை விட்டு வெளியில அனுப்ப போறாங்க? மாமா கோவத்துல கதிர்கிட்ட ஏதாவது பேசுறாருன்னா அது அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கிற பிரச்சனை. இதுல நீங்க எதுக்கு தலையிடுறீங்க? நீங்க எதுக்கு ரொம்பவே நக்கல் பண்ணி சிரிக்கிறீங்க? கதிர் என்னோட புருஷன், இந்த வீட்டோட மருமகன். அப்படி இருக்கும்போது கதிருக்கு நீங்க மதிப்பும் மரியாதையும் தரலனாலும் பரவாயில்ல, ஏளனமா பேசாமையாவது இருக்கலாம்ல அப்படின்னு ராஜி கோவத்துல குரலை ஒசத்தி பேச உடனே முத்துவேல், உன்னை யார் இங்க வர சொன்னது? உன் முகத்திலேயே முழிக்க கூடாதுன்றதுக்காக தான் நாங்க ஒதுங்கி போயிட்டு இருக்கோம். நீ என்னவோ வீடு தேடி வந்து இங்க கத்திக்கிட்டு இருக்க. உனக்கு வீட்டுக்குள்ள வர தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை, வெளியில போ அப்படின்னு சொல்றாரு முத்துவேல். அதுக்கு ராஜி, அப்பா நான் செஞ்சது பெரிய தப்பு தான், ஆனா கதிர் மேல எந்த தப்பும் இல்லை. என்ன உண்மைன்னு உங்களுக்கு புரிய வந்தாதான் கதிரோட அருமை உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்ல, பெரிய உண்மையை சொல்ல வந்துட்டா, முதல்ல வெளியில போன சொல்றேன்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எல்லாமே உண்மைதான், ஆனா நான் லவ் பண்ணி ஓடி போனது கதிர் கூட இல்லப்பா, வேற ஒரு பையன் கூட. அதே மாதிரி நகை பணத்துக்கு ஆசைப்பட்டது கதிர் இல்லை, நான் யாரை லவ் பண்ணனோ அந்த பையன் என்னை கூட்டிட்டு போனதே என் நகை பணத்துக்கு ஆசைப்பட்டு தான். நான் அவனை உண்மையா காதலிக்க போய் தான் வீட்டெல்லாம் விட்டுட்டு உங்க அருமை தெரியாம அவன் கூட போனேன், அவனை நம்பி போனேன். ஆனா அவன் என் நகை பணத்தெல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டான்ப்பா. என்ன செய்யறதுன்னு தெரியாம நின்னப்பதான் கதிரும் கோமதியத்தையும் எனக்கு உதவி செய்ய வந்தாங்க. யார் கூடயோ ஓடி போய் திரும்பி வந்தவ ராஜேன்னு யாரும் பேசிடக்கூடாதுன்றதுக்காக, நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காகவும் உங்க கதிரத்தை பாண்டியன் மாமா கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம கதிரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கதிர் எப்படிப்பட்ட பெரிய தியாகத்தை பண்ணியிருக்கான்னு உங்களுக்கு தெரியாதுல்ல? கதிருக்கும் எனக்கும் செட்டே ஆகாது, ரெண்டு பேரும் நாங்கள் பேசிக்கிட்டது கூட இல்லை. ஆனாலும் நம்ம குடும்ப மானத்துக்காக பாவம் கதிர் அவங்க அம்மா பேச்சை மீறாம இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். கதிர் வேண்டா வெறுப்பா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும், ஆனா இப்ப எனக்காகவும் என்னோட படிப்புக்காகவும் நான் யார்கிட்டயும் பணத்துக்காக கை நீட்டி நிற்கக்கூடாதுன்றதுக்காக கண்முழிச்சு வேலை பார்த்து சம்பாதிக்கிறான்ப்பா. இப்படிப்பட்ட கதிர் என்னோட வாழ்க்கையில எனக்கு புருஷனா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க தேடி பிடிச்சி பெரிய பணக்கார மாப்பிள்ளையை எனக்காக பார்த்துருக்கலாம், ஆனாலும் ஓடி போனவளுக்கு வாழ்க்கை கொடுக்க எல்லாராலையும் முடியாதுப்பா. ஆனா கதிர் என்னை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம எனக்கு வாழ்க்கை கொடுத்தது மட்டும் இல்லாம இப்ப என்ன மனைவியை ஏத்துக்கிட்டு என் கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான். நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம்ப்பா அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்க முத்துவேல் முன்னாடி மட்டும் இல்லாம வீட்டுல உள்ள எல்லாரும் முன்னாடியும் தெள்ள தெளிவா புரிய வைக்கிறாங்க ராஜி. உடனே சக்திவேல், என்ன ராஜி உன் புருஷனை காப்பாற்ற பொய் சொல்லி எங்க கூடலாம் சேர்ந்து ஒட்டிக்கலான்னு பாக்குறியா? உன்னை நாங்கள் என்னைக்கும் ஏத்துக்க போறதே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ராஜி சிரிச்சுக்கிட்டே, நான் இப்போ உங்க வீட்டு பொண்ணு இல்லை, கதிரோட பொண்டாட்டி. நீங்க எதுக்கு என்ன ஏத்துக்கணும்? நீங்க யாரும் என்னை ஏத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லை, உங்களோட நகை பணம் எதையும் கதிர் தொட்டு கூட பார்த்ததில்ல. கதிர் அதை பத்தி யோசிக்கவும் இல்லை. தூக்கிட்டு போனது வேற ஒருத்தன். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை பத்தின உண்மையை உங்ககிட்ட சொல்றேன், வேணும்னா அவன்கிட்ட போய் வாங்கிக்கோங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம கதிரையும் என்னையும் வம்பிழுத்து அவமானப்படுத்தி பார்க்கணும்னு நினைச்சீங்க, அப்புறம் சித்தப்பான்னு கூட பார்க்க மாட்டேன். எங்க வழியில நீங்க வரவே வேண்டாம். என்னையும் கதிரையும் அவமானப்படுத்தணும்னு ஓரமா நின்று சிரிச்சது நீங்க. உண்மை தெரிஞ்சாதானே உங்க வாயை அடைக்க முடியும். அதனாலதான் இத்தனை நாள் கோமதியத்தையும் நானும் மறைச்சு வச்சிருந்த எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிட்டு போறதுக்காக வந்தேன். நீங்க கதிரை மாப்பிள்ளையா ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, அவமானப்படுத்தாமலாவது இருங்க. அது மட்டும் இல்ல, இனி கதிர்கிட்ட நகையை பத்தியோ பணத்தை பத்தியோ யாரும் பேசவே கூடாது. கதிர்க்கும் அதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு கோவமா சொல்லிட்டு ராஜி வெளியேறாங்க. ராஜி இப்படி சொன்னதெல்லாம் கேட்டு முத்துவேல் மட்டும் இல்லாம அப்பத்தா இங்க ராஜியோட அம்மான்னு எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியா பாக்குறாங்க. என்னது இது, கதிர் தம்பி தான் ராஜியை கூட்டிட்டு ஓடிட்டான்னு பார்த்தா இங்க கதிர் எந்த தப்புமே செய்யல போலயே, அப்ப நம்ம ராஜிக்கு வாழ்க்கை கொடுத்ததே கதிர் தானா அப்படின்னு கதிரோட நல்ல மனசையும் கதிரோட அருமையவும் புரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ராஜி கதிர் யார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிக்க கூடாதுன்றதுக்காக அவங்க வீட்டுக்கே போய் அவங்க அப்பாவையும் அவங்க வீட்டில் உள்ளவங்களையும் வெளுத்து வாங்கிட்டு வந்திருக்காளே அப்படின்னு நினைக்கும் போது பாண்டியன் ராஜியை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. கதிர் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பாண்டியன் ராஜி செஞ்ச இந்த செயலால கதிரை வீட்டுக்குள்ள விடுறது மட்டும் இல்லாம, டேய் கதிரு, உனக்காக அவங்க அப்பா அம்மாவை எதிர்த்து நிக்கிற ராஜிக்கு நீ என்ன வேணாலும் செய்யலாம் போலடா, அவ உன் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கா, ராஜிய கண் கலங்காம பாத்துக்க, இனி நீ வேலைக்கு போனாலும் அதை பத்தி நான் கேட்க போறதே இல்லை, உன் இஷ்டப்படி செய் அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். இங்க ராஜி கதிர்க்காகவும் கதிர் மேல எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காகவும் அவங்க அப்பா அம்மா கிட்ட நேரடியா போய் உண்மையை சொல்லி அவங்க மனசை மாத்துனது மட்டும் இல்லாம ராஜியோட இந்த செயலெல்லாம் பார்த்து கோவமா இருந்த பாண்டியனோட மனசும் மாறுது. ராஜி செஞ்ச இந்த செயலால கோமதியும் கதிரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் ரூம்ல இருக்கும்போது கதிர் ராஜி கிட்ட, என்ன ராஜி, எங்க அப்பா மனசை மாத்துனது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல போய் உங்க வீட்டுல உள்ளவங்கள வெளுத்து வாங்கிட்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்ல, வேற அதுக்கு ராஜி, வேற என்ன கதிர் பண்றது, உனக்கு ஒரு அவமானம்னா அது எனக்கும் தானே, உண்மையை சொல்லி புரிய வச்சா உன்னோட நல்ல மனசு எல்லாத்துக்குமே புரியும்னு தான் எங்க வீட்டுக்கே போனேன். அது மட்டும் இல்லை, உனக்கு ஒண்ணுன்னா என்னால் பார்த்துட்டு தாங்க முடியாது கதிர், உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் என்ன வேணாலும் செய்வேன், நீ என் கூட இருந்தா மட்டும் போதும் கதிர் அப்படின்னு கதிர்க்காக எது வேணாலும் செய்வேன்னு ராஜி சொல்ல இதை கேட்டு சந்தோஷப்படுறாரு கதிர்.